வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் முழுக்க முழுக்க Russia vs Ukraine conflict சம்பந்தமான அப்டேட்ஸை பற்றி தான் பார்க்க போகிற. நிகழ்ச்சியில் போகலாம். நியூசிலாந்துக்குள்ளே ஏதாவது ஒரு ரஷ்ய பணக்காரர் இருந்தாலும் தெரிச்சு ஓடுறீங்க. இதுக்கப்புறம் நீங்கள் இங்கே இருந்தீங்கன்னா நீங்கள் ஏன் தான் சம்பாதிச்சேன் அப்படின்னு நீங்களே உங்களை நினச்சி ஃபீல் பண்ண வேண்டியது இருக்கும். ஏன்னா உங்களோட சொத்துக்கள் எல்லாத்தையும் பறிமுதல் பண்ணிவிடுவோம். ஏன்னா நீங்கள் பிறந்த நாடு தான் இப்போ யுக்ரைனுக்குள்ளே புகுந்து இவ்வளோ அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ நீங்களாம் இங்கேருந்து கிளம்பிருங்க ராசா, அலிகார்ஸ், உங்கள் எல்லாருக்கும் டெட்லைன் ஸ்டார்ட் அப்படின்னு நியூசிலாண்டோட பிரைம் மினிஸ்டர் ஜெசிண்டா ஆர்டன் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே நியூசிலாந்துக்குள்ளே இருந்த முக்கியமான ரஷ்ய பணக்காரர்களோட சொத்துக்கள் ஒன்று ஒன்றா பறிமுதல் செய்யப்பட்டுச்சு. இது ஒரு கட்டத்தில் 7000 கோடி வரைக்கும் தாண்டிடுச்சு. அந்தளவுக்கு சொத்துக்களை சீஸ் பண்ணுற மாதிரி தகவல்கள் வெளியே வந்துச்சு. இப்பேற்பட்ட நியூசிலாந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுக்கு நம்ம கொடுக்குற அடி போதாதுன்னு சொல்லிட்டு அந்த அடியை இன்னும் அதிகமாக்கியிருக்காங்க. ரஷ்யாவை தளமாக கொண்டு இயங்குற நிறைய பேங்க்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பேங்க்ஸ்லாம் நியூசிலாந்தில் செயல்பட்டாலும் ரஷ்யாவோட ஆரிஜின் தான். இந்த பேங்க்ஸ் எப்போ டார்கெட் பண்ணுறாங்க நியூசிலாந்து கவர்மெண்ட். அது மட்டும் இல்லை, இந்த ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, ரஷ்யாவை ஆரிஜினாக கொண்டது, அப்பேற்பட்ட இன்ஸ்டிடியூஷன்லையும் ஃபண்டு இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோவை ஒட்டுமொத்தமாக கட் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையும் புதிய தடைகள் மாதிரி நியூசிலாந்து கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரஷ்யாவுக்கு எதிராக அமெரிக்காவோட செயல்பாடு எவ்வளோ ஆக்ரோஷமாக இருக்கோ அதை விட ஒரு படி மேலே தான் நியூசிலாண்டோட செயல்பாடு இருக்குது. கடந்த 3 நாட்களாக ஒரு தகவல் நம்ம செவியை போட்டு தொலைச்சிக்கிட்டே இருந்துச்சு. இது போல் மரியுபோல் பகுதியை ரஷ்ய ராணுவம் முழுமையாக கட்டுப்படுத்திட்டாங்க, இப்போ அவங்க தான் முழுமையாக ஆக்கிரமிப்பு பண்ணி அதிகாரம் செலுத்த ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற தகவல். ஆனால் அதை நம்பாதீங்க, அதில் இப்போதைக்கு உண்மை கிடையாது. 70% வரைக்கும் மட்டும்தான் மரியுபோல் பகுதியை ரஷ்ய படையினர் கைப்பற்றியிருக்காங்க. இன்னும் 30% வரைக்கும் கைப்பற்றப்படலைங்க. இந்த தகவலை ukraine அரசு அதிகாரப்பூர்வமாக சொல்லியிருக்கு. எதுக்கான இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறேன் 30% வரைக்கும் பேலன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய அரசு இருக்குல்லங்க, அவங்க யுக்ரைனோட இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இப்போ வரைக்கும் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை. இது ஏதோ உடனே வந்த ஸ்டேட்மெண்ட்டு, எப்படிப்பா உடனே அவங்க மறுப்பு தெரிவிப்பாங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். உடனே வந்த ஸ்டேட்மெண்ட்லாம் கிடையாதுங்க. இந்த ஸ்டேட்மெண்ட்டு வந்து 22 மணி நேரங்களை கடந்துருச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் ரஷ்ய தரப்புலேருந்து எந்த விளக்கமும் கொடுக்கப்படலை. ஸோ இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா மரியுபோலில் இப்போ வரைக்கும் சண்டை போய்கிட்டு தான் இருக்குது. இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் எப்படியாவது யுக்ரைனை சேர்த்துடணும் அப்படின்னு அந்த நாட்டோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரொம்ப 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 ட்ரை பண்ணாப்புல. அதுக்காக கையெழுத்தெல்லாம் போட்டு விண்ணப்பத்தை சமர்ப்பிச்சாரு. இப்போ கூட ரீசெண்டாக கொஸ்டினரியும் மொத்தமாக சமர்ப்பிச்சு முடிச்சிட்டாரு. அந்த டாக்குமெண்ட்டும் முடிஞ்சிருச்சு. ஆனால் இந்த ப்ராசஸ் சில நாட்களுக்குள்ளேயே முடிய வேண்டிய ப்ராசஸ்ங்க, தேவையில்லாமல் இழுத்தடிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா ஐரோப்பிய நாடுகள் அவ்வளோ ஆசை காட்டுச்சு யுக்ரைனை உள்ளே சேர்த்துக்கிறதுல ஆரம்பத்தில். அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்க, பேக் அடிச்சாங்க. இந்த ஃபாஸ்ட் ப்ராசஸ்னு ஒன்று இருக்குது. ரொம்ப சீக்கிரமாகவே ஒரு நாட்டை ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ளே சேர்த்துருவாங்க. அந்த ஃபாஸ்ட் ப்ராசஸை ஐரோப்பிய ஒன்றியம் அப்படியே நிறுத்துச்சு.
இதில் ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி செம கடுப்பானாப்ல. அவர் ஸ்டேட்மெண்ட்லாம் விடுத்திருந்தார், அதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது போல் எங்களை வாங்க வாங்கன்ட்டு ஐரோப்பிய ஒன்றியம் இதெல்லாம் பண்ணலாமா அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இப்போ நிலைமை மாறிடுச்சு. ஜெலன்ஸ்கிக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. ஏன்னா நேட்டோவில் இவர் சேர மாட்டார்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சிடுச்சு. அப்படி இருக்கிறப்ப இவங்களோட அடுத்த சாய்ஸ் இந்த EU மட்டும்தான், யூரோப்பியன் யூனியன். இந்த நேரத்தில் ஜெலன்ஸ்கி இப்போ என்ன சொல்கிறாப்புல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஐரோப்பிய ஒன்றியத்தில் சேரணும் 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 இவ்வளோ தூரம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கல, இதை பல பேரை விமர்சனம் பண்ணுறீங்க. ஆனால் நான் ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ளே ukraine ஐ சேர்க்கணும்னு முயற்சி பண்ணுறதுக்கு காரணமே வேற. எங்கள் நாட்டுக்குள்ள ரஷ்ய படைகள் அவ்வளோ அத்துமீறல்களை பண்ணி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உட்கட்டமைப்புகளை ஒட்டுமொத்தமாக செதைச்சிட்டாங்க. இந்த செதஞ்சு போன உட்கட்டுமானங்களை நாங்கள் திரும்ப மீள் எழுப்பணும் அப்படின்னா எங்களால் மட்டும் முடியாது. இந்த கான்ஃப்ளிக்ட் முடிஞ்ச பிற்பாடு ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உதவுனா மட்டும்தான் எங்களுக்கு அது சாத்தியமாக இருக்கும். ஸோ ukraine மக்களோட எதிர்காலத்தை மனசில் வச்சு தான் ஐரோப்பிய ஒன்றியத்துக்குள்ள ukraine எப்படியாவது சேர்ந்துடணும்னு நான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது இதுன்னு பல விஷயங்களை இப்போ ரிவியல் பண்ணியிருக்காருங்க நம்ம ஜெலன்ஸ்கி. ஒரு நாட்டோட தலைவரா ukraine அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இந்த விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கார்ல, என்னதான் விமர்சனங்கள் வந்தாலும் அதை கடந்து கடந்து போய்கிட்டு இருக்காப்ல. இதை மக்கள் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இவரை ஒரு சிறந்த தலைவர்னு பார்க்குறீங்களா? அப்படி இல்லைனா இந்த பிரச்சனைகளுக்கே காரணகர்த்தா இவர் தான், இந்த சாத்தா இப்போ வந்து வேதம் ஓதுது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்களா? உங்களோட கருத்து எதுவாக இருந்தாலும் சரி, அதை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க, எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். கிழக்கு ukraine பகுதியில் ரஷ்யாவோட தாக்குதல் தீவிரமாக இருக்கிறதா இருக்கட்டும், ரஷ்யாவோட தாக்குதல் பொதுவாகவே யுக்ரைனுக்குள்ள திடீர்னு தீவிரமாக இருக்குல்ல அதுவாக இருக்கட்டும், இது ரெண்டுத்துக்கும் பிரதான காரணமே பார்த்தீங்கன்னா இந்த ஒரே ஒரு கப்பல் தான். இந்த கப்பல் எப்போ மூழ்கிச்சோ அப்போவே ரஷ்யாவோட அரசு சார்பு ஊடகத்தில் ஒரு செய்தியை படிச்சிருந்தாங்க. இது போல் மூன்றாம் உலகப் போர் ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ பெரிய விஷயமா ரஷ்யாவுக்கு பெரிய மரண அடியா இந்த கப்பல் மூழ்கினது பார்க்கப்பட்டுச்சு. வேற எந்த புது கப்பலும் இல்லை, Moskva கப்பல் இருக்குல்ல, அதை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த இமேஜ் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 7ஆம் தேதி துறைமுகத்தில் இருந்தப்ப அந்த கப்பல் இப்படி தாங்க இருந்திருக்கு. இதோட செயற்கைக்கோள் இமேஜ் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்படி இருந்த கப்பல் தான் அதுக்கப்புறமா it means கடந்த 12ஆம் தேதி இந்த இடத்துக்கு வந்திருக்குங்க. இங்கே ஒரு பாக்ஸ் ஷேப்பில் உங்களுக்கு தெரியுதுல, இந்த இடத்த தான் அந்த Moskva கப்பல் வந்து அடைஞ்சது. ஆனால் வந்தடைஞ்ச கப்பல் சரியாக அதோட ரூட்டை பிடிச்சி போக முடியல. தாக்குதல் நடத்தலாம்னு டார்கெட் ரேஞ்ச் எதை ஃபிக்ஸ் பண்ணாலோ அதை நோக்கி போக முடியல. ஏன்னா அடுத்த ரெண்டாவது நாள் it means April 14ஆம் தேதி அந்த கப்பல் திடீர்னு கடலில் மூழ்குது. அந்த Moskva கப்பல் கடலில் மூழ்கின செய்தி வெளியே வந்ததும் ஒட்டுமொத்த உலகமும் ஆடி போச்சு. ஏன்னா ரஷ்யா ஏற்கனவே தாக்குதலை ரொம்ப தீவிரமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ பெரிய அடி அவங்களுக்கு விழுந்திருக்குன்னா சும்மா இருக்க மாட்டாங்க, தாக்குதலை பன்மடங்கு அதிகரிக்க போகிறாங்க அப்படின்ற பதட்ட நிலை சர்வதேச அரங்கு அப்படியே தொத்திக்கு ஆட்பட்டுச்சு. ரஷ்யாவுக்கு இது மிகப்பெரிய அடியா அமைஞ்சல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் காரணம் தான் இப்போ வரைக்கும் தெரியலங்க. யுக்ரைனை கேட்டால் நாங்கள் தாக்கணுன்றாங்க, ரஷ்யாவை கேட்டால் இல்லை இல்லை அது விபத்தில் மூழ்கிச்சு அப்படின்றாங்க. ஓகே, நம்ம 14ஆம் தேதியிலேருந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த கப்பல் மூழ்கினப்ப எடுக்கப்பட்ட புகைப்படம் ஏதாவது ஒன்று மட்டும் வெளியே வருதான்னு சொல்லிட்டு இவ்வளோ நாளாக கிடைக்கல. ஃபார் the first time இப்போ கிடைச்சிருக்குங்க. எஸ், இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, இதுதான் அந்த Moskva கப்பல் மூழ்கினப்ப எடுக்கப்பட்ட புகைப்படம். இது வீடியோவாகவும் இருக்குது. ஆனால் கப்பலுக்குள்ளேயும் உயிர்கள் இருந்திருக்கு.
அதை நம்ம வீடியோவாக காட்டினா இன்னும் உங்களுக்கு பதட்டம் நல்லா அதிகமாகும். அதனால தான் உங்களுக்கு இமேஜாக மட்டும் ஷோ பண்ணுறேன். இந்த கப்பல் மூழ்கிறப்ப ஆப்போசிட்ல இருந்து ஒரு வெசல்ல இருந்து தான் இதை இமேஜாக கேப்சர் பண்ணது மட்டும் இல்லாமல் வீடியோவாகவும் ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே பயம் அந்தளவு கொஞ்சம் ஆட்படுது. ஏன்னா இந்த கப்பல் மூழ்கினப்ப 510 பேர் உள்ளே இருந்திருக்காங்களாம். அந்த 510 பேரில் ஹாஸ்டேஜஸும் இருந்திருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது. எப்படி சொல்கிறேன்னா, யுக்ரைன் அரசு சொன்ன தகவல் அடிப்படையில் தான் சொல்கிறேன். யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்லாம் சில பேரை இவங்க சிறை பிடிச்சிட்டு வந்து இந்த கப்பலில் அடைச்சி வச்சிருந்ததாகவும், இந்த கப்பல் கிளம்புனப்ப அந்த நெப்டியூன் மிசைலை லான்ச் பண்ணி இந்த கப்பலை அழிச்சப்ப அந்த ஹாஸ்டேஜஸ் சேர்ந்து அழிஞ்சிருக்கலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் நிலவிக்கிட்டு இருக்குங்க. எந்த தரப்பாக இருந்தாலும் உயிர் உயிர் தானே, ரஷ்யா தரப்போ இல்லை யுக்ரைன் தரப்போ. அந்த நம்பர்ஸ் இன்னும் வெளியே வரல, புகைப்படம் மட்டும் தான் வெளியே வந்திருக்கு. எத்தனை பேர் உண்மையிலேயே உள்ளே இருந்திருக்கலாம், அதில் எத்தனை பேர் இறந்திருக்கலாம்னு இப்போ வரைக்கும் சரியான தகவல் வெளியே வரல. அசோவ்ஸ்டால் இது ஆக்சுவலாக மரியப்போலில் இருக்க ஒரு மிகப்பெரிய அயன் அண்ட் ஸ்டீல் ஆலைங்க, தொழிற்சாலை. இந்த தொழிற்சாலையை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும். எந்த அளவுக்கு சேதம் ஏற்படுத்த முடிஞ்சாலும் சரி, நம்மளோட உயிர் எந்த அளவு போனாலும் சரி, அந்த ஆலையை மட்டும் நம்ம விட்டுறக்கூடாதுன்னு ரஷ்யாவோட பின்புலத்தில் செயல்படுற ஒரு பிரிவினைவாத குழு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறதா இந்த RIA news agency கேள்விப்பட்டிருப்பீங்களா, அவங்க இந்த தகவலை உறுதிப்படுத்தி இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு தீவிரமாக இருக்காங்களாம் இந்த ஆலை எப்படியாவது கைப்பற்றியே தீரணும்னு. இதுக்கு முன்னாடி செர்னோபில் பிளான்ட்டை ரஷ்ய படையினர் கைப்பற்றுறதுல எவ்வளோ மும்முரமாக இருந்தாங்க பார்த்துருந்தோம். அதில் பெரிய ஆபத்தும் இருந்துச்சு. ஏன்னா இவங்க திடீர்னு உள்ளே போய் புகுந்துட்டு பவர் சப்ளை ஃபுல்லாக கட் பண்ணி விட்டாங்கன்னா அதில் இருக்க ரியாக்டர்ஸ் வெடிச்சு 1986 ஏற்பட்ட மாதிரி மிகப்பெரிய பேரழிவு ஏற்பட்டுருமோ அப்படின்ற பயத்தில் இருந்தோம். அதுக்கப்புறம் ரஷ்ய படைகள் அங்கேருந்து காலி பண்ணிட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த குறிப்பிட்ட பிளான்ட் திரும்ப யுக்ரைன் படையினர் கைவசம் வந்துச்சு. ஆனால் இந்த ஆலை இப்போ கைப்பற்றப்பட்டுடுச்சு அப்படின்னா செர்னோபில்ல நம்ம பயந்தோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பயம் பெருசாக இங்கே கிடையாதுங்க. ஆலை மட்டும் தான் அவங்களோட ஆக்கிரமிப்புக்கு போகுமே தவிர ஆபத்துன்றது அந்த இடத்துல பெருசாக கிடையாது. ஆனால் ஒரே ஒரு ஆபத்து இருக்குது, அந்த ஆலைக்குள்ளே ஒளிஞ்சிட்டு இருக்காங்களாம். அவங்களோட எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமாமா? 1000 பேருங்க. இந்த 1000 பேர் அப்பாவி பொதுமக்கள். இவங்க எல்லாரும் உயிருக்கு பயந்து, இந்த பிரிவினைவாத குழுவோட தாக்குதலுக்கு பயந்து அந்த ஆலைக்குள்ளேயே கிடைக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன சந்து போந்துகளே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்களாம். இந்த தகவலை இப்போ வெளியிட்டிருக்கிறது சிட்டி கவுன்சில். இந்த ஆலை சார்ந்த அனர்த்தம் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா இந்த வரைபடத்தை நல்லா உற்று நோக்குங்க. மரியப்பூல் இருக்கா, இதை எப்படி சுற்றி வளைச்சு முன்னேறிக்கிட்டு இருக்காங்க பாருங்க ரஷ்ய படையினர். இந்த ஷேட் பண்ணியிருக்காங்களே, இது எல்லாமே ரஷ்ய படையோட முன்னேற்றத்தை குறிக்கிறது. இந்த மரியப்பூல்ல பார்த்தீங்கன்னா மேற்பக்கத்தில் அசோமேஷ் ஃபேக்டரி இருக்கு. இதுக்கு கீழ்ப்புறமா ரைட் சைடில் இருக்கிறதா அசோவ் ஸ்டால். இவ்வளோ நேரம் ஒரு ஆலையை பற்றி பேசிட்டு இருந்தோமே, அந்த ஃபேக்டரி இங்கே தான் இருக்கு. சுற்றி போட்டாங்க மொத்தமாக. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டுக்குள்ளேயே இந்த ஆலையை முழுமையாக கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. போன வாரத்திலிருந்து பயங்கரமாக பேசப்பட்ட ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் யுக்ரைனுக்கு போறாப்லையாமே. அங்கே அவர் போயிட்டு அந்த நேரத்தில் ஏதாவது ரஷ்ய பட தாக்குதல் நடத்தி அந்த தாக்குதலை இவருக்கு எதனா ஆயிடுச்சுன்னா மூன்றாம் உலகப்போர் மூன்றுமேப்பா அப்படின்ற பயம் எல்லார் மனசையும் ஆட்கொண்டுட்டு இருந்துச்சு. அப்பேற்பட்ட ஒரு தகவலை முழுமையாக மறுத்துச்சு அமெரிக்க அரசு. இல்லைங்க, பைடன் அங்கெல்லாம் போக மாட்டார், அதுக்கு இப்போதைக்கு எந்த சாத்தியக்கூறும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனாலும் மேற்குலக ஊடகங்களை விடுற மாதிரி தெரியல, குறிப்பாக ஜெலன்ஸ்கி விடுற மாதிரி தெரியல. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஜோ பைடன் அவர்கள் தலைநகர் கீவுக்கு கண்டிப்பாக வரணும், போரிஸ் ஜான்சன் வந்துட்டு போன மாதிரியே வரணும், ஜெலன்ஸ்கி எப்போ யார் அழைச்சாலும் ஜான்சன் மேற்கொண்டுட்டு தான் அழைச்சிக்கிட்டு இருக்காரு, யூகே பிஎம்ஏ வந்துட்டு போயிட்டார், நீங்களா என்னப்பா வாங்கப்பா அப்படின்ட்டு. ஸோ அவர் வந்து பார்த்துட்டு போனார்ல, அதே மாதிரி ரஷ்ய படை எந்த அளவுக்கு மனித உரிமை மீறலை இங்கே செஞ்சிருக்கு அப்படின்றத அமெரிக்காவோட அதிபர் ஜோ பைடன் வந்து பாருங்க, கூடவே பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரான் நீங்களே வாங்க பாருங்க, அப்போதாங்க எங்களோட வழி புரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இவர் அஃபிஷியலாக அழைப்பு வேற விடுத்துட்டாப்புல ஜெலன்ஸ்கி. நேற்றுக்கு இதுதான் டாக் ஆஃப் the வேர்ல்டாக இருந்துச்சு, ஜெலன்ஸ்கி பைடன் அழைச்சிருக்காருன்னு. ஸோ திரும்பவும் புதஞ்சு போன அந்த தகவல் திரும்ப முளைச்சி வெளியே வர ஆரம்பிச்சிடுச்சா. இந்த செய்தியாளர்கள் எல்லாம் சேர்ந்து வெள்ளை மாளிகை அதிகாரிகள் கிட்ட கேள்விகளை கேட்டு தொலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னங்க முன்னாடி ஏதோ மறுப்புலாம் சொன்னீங்க போகவே மாட்டார்னு, இப்போ ஜெலன்ஸ்கியே கூப்பிடுறாரு, என்னதான் நடக்குது உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ வெள்ளை மாளிகை அதிகாரிகள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நாங்கள் அப்போ சொன்னதான் இப்பயும் சொல்கிறோம், பைடன் அவர்கள் யுக்ரைனுக்கு போவதற்கான எந்தவித பயண திட்டமும் இன்னும் வகுக்கப்படலை, அப்படி ஒரு பிளானே எங்கள் கையில் இல்லைங்க அப்படின்னு போட்டாங்க ஒரே போடா. பைடனால உலக போகிற மூளை போதா, இல்லை ஜெலன்ஸ்கியால மூளை போதா, இல்லை புட்டினால மூளை போதா, இப்போ வரைக்கும் தெரியல. ஆனால் இந்த கண்டென்ட்டை பற்றி நான் ரிசர்ச் பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு சில புக்ஸை தேடி போனாங்க. இந்த audio learning platform Kuku FM இருக்குல்ல, அதுலேயும் போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலான்னு போனேன். கிடச்சிதுங்க நிறைய விஷயங்கள், புது புது தகவல்கள் அதில் கிடச்சிது. ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ukraine russia போரும் இரண்டாம் உலகப் போரும் ஒரு ஒப்பீடு அப்படின்னு ஒரு புக்குங்க ஆடியோ வடிவத்தில். அந்த ஆடியோ ஃபுல்லாக கேட்டேன், அவ்வளோ கண்டென்ட்ஸ் உள்ளேருந்து கிடச்சிது. அப்போ தான் எனக்கே புரிஞ்சுது, ஓஹோ உலகப் போர்களுக்கும் இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்சதில் உலகப் போர்கள், அதில் நடந்த பல விஷயங்களும் இப்போ நடந்துகிட்டு இருக்கல ukraine russia கான்ஃப்ளிக்ட், இதுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்குது. இதோட சிமிலாரிட்டி அப்படியே அப்பட்டமாக இருக்குது. இது போல பல விஷயங்கள் எனக்கு தெரிய வந்துச்சு. அதுலேயும் குறிப்பிட்டு சொல்றதா இருந்தால் இரண்டாம் உலக போர் இருக்குல்ல, அதோட சிமிலாரிட்டி அப்படியே அப்பட்டமாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நிறைய புத்தகங்கள் ஆடியோ வடிவத்தில் அந்த குக்கி எஃப்எம் பிளாட்ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் இருக்கு. போய் நீங்கள் ஒவ்வொன்றத்தையும் லிசன் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட அறிவு ஷார்ப்பாகணுறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஒவ்வொரு மாதமும் புது புது வரவுகள் இந்த குறிப்பிட்ட குக்கி எஃப்எம் பிளாட்ஃபார்முக்குள்ள ஆடியோ வடிவத்தில் நிறைய புத்தகங்கள் வந்துகிட்டே இருக்கு. மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. நல்ல ஒரு ஆப்புங்க இது. ஏன்னா பிளே ஸ்டோரில் கூட பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டிங் 4.5னு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட்டு, பயோகிராஃபி, அது இதுன்னு நிறைய கேட்டகரிஸ் வேற உள்ள இருக்கு. இதில் நமக்கு ஒரு கூப்பன் கோடு கிடைச்சிருக்குங்க, MAAYAM50ன்னு சொல்லிட்டு. இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் இந்த பிளாட்ஃபார்முக்குள்ள ஒரு சப்ஸ்கிரைபராக சேர்றீங்க அப்படின்னா இதோட ஒரிஜினல் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 399 ரூபாய் இதோட கட்டணம். ஆனால் இந்த கூப்பன் கோடை யூஸ் பண்ணுறதுனால 50% வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஸோ 199 ரூபாய் மட்டும் நீங்கள் கட்டினா போதும். ஒரு மாசத்துக்குலாம் இல்லை, ஒரு வருஷத்துக்கே அவ்வளோதான். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த குறிப்பிட்ட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த கூப்பன் கோடை நீங்கள் பயன்படுத்தி இந்த குறிப்பிட்ட சேவையை பெறலாம். முதல்ல வர்ற 250 பேருக்கு மட்டும்தான் இந்த குறிப்பிட்ட 50% ஆஃபர் அப்படின்றது. நல்ல விஷயம் என்னன்னா இன்னும் ஆஃபர் முடியல மக்களே, ஸோ முந்துங்க. ukraine அரசோட இப்போதைய புது கிளைம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்ய படைகள் யுக்ரைனுக்குள்ள புகுந்த 55 நாட்களை எட்டடிச்சு இது வரைக்கும் 30% உட்கட்டமைப்புகளை ரஷ்ய படை சிதைச்சிருக்கு அப்படின்னு ukraine அரசே சொல்லியிருக்குங்க. இப்போ இதை திரும்ப மீள்கட்டமைப்பு செய்யறதுக்கு பல லட்சம் கோடிகள் செலவாகும். ஒன்று ரெண்டுல முடிகிற விஷயம் கிடையாதுங்க, பல லட்சம் கோடிகள் செலவாகும். இப்போ யுக்ரைன் ராணுவத்துக்கு பல நாடுகள் ஆயுத உதவி வழங்குறதுக்கு செலவு பண்ணிட்டு இருக்கல, அதை விட 100 மடங்கு பணத்தை வச்சா மட்டும்தான் மீள் கட்டமைப்புன்னு சாத்தியமாகும். 30% மட்டுமே சொல்கிறேன். இன்னும் இந்த கலைபுரம் போயிட்டே இருந்துச்சுன்னா இந்த 30ன்றது அப்படியே 50% மாறுச்சுன்னா எவ்வளோ செலவு ஏற்படும் பாருங்க. கொடுமைங்க. எனக்கு தெரிஞ்சு யுக்ரைனோட பொருளாதாரம் இதுக்கப்புறம் மீண்டு வெளியே வர்றதுக்கு பல வருஷங்கள் தேவைப்படும். உதாரணத்துக்கு ஸ்ரீலங்கா எடுத்துக்கோங்களேன். சிவில் வார்னு ஒன்னே ஒன்று நடந்துச்சு, பல வருஷங்கள் நீண்டு போச்சு. அந்த வாரோட தாக்கத்தை மக்கள் இப்போ ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொருளாதார மந்த நிலை, ஸ்தம்பிதம், பொருளாதார சீரழிவுன்னு அவ்வளோ விஷயங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் மக்களே போரோட உண்மையான முகமே. இன்னைய நாளோட ரொம்ப பெரிய ஹாட் நியூஸ் எது தெரியுமாங்க? இப்போ நான் சொல்ல போகிறது தான். அமெரிக்கா திடீர்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. யாருமே நினச்சி பார்க்க முடியாத அறிவிப்பு இது. ரஷ்யா மேலே தொடர்ந்து பொருளாதார தடைகளை விதிச்சுட்டே இருக்காங்களே அமெரிக்கா. அந்த தடைகளை அமெரிக்கா நீக்க தயாராக இருக்காங்கன்னு சொன்னால் உங்களை எத்தனை பேர் நம்புவீங்க? இந்த தகவல் தான் அமெரிக்க கவர்மெண்ட் தரப்புலேருந்து இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. ஆனால் ஒரு கண்டிஷன் மட்டும் முன் வச்சிருக்காங்க. ரஷ்யா தன்னோட செயல்பாடுகளை மட்டும் மாற்றிக்கிச்சு அப்படின்னா, அதாவது அவரோட பிஹேவியர் இருக்குல்ல யுக்ரைனுக்குள்ள, இந்த நடத்தையில் அவங்க சேஞ்சை கொண்டு வந்துட்டாங்கன்னா ரஷ்யா மேலே போட்டிருக்க தடைகளை நீக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்குங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. ஆனால் ரஷ்யா 70% வரைக்கும் நினச்சதை முடிச்சிட்டாங்க யுக்ரைனுக்குள்ள. இந்த நேரத்தில் அமெரிக்காவோட இந்த ஆசை வார்த்தைக்கு ரஷ்யா மனமிறங்கி வரும்னு நினைக்கிறீங்களா என்ன? எனக்கு நம்பிக்கை இல்லைங்க. ஏன்னா கிழக்கு ukraine தான் ரஷ்யாவோட பெரிய டார்கெட்டு. அதே அவங்க கிட்டத்தட்ட முழுசாக ஆக்கிரமிப்பு பண்ணுற மாதிரி போயிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அமெரிக்காவோட இந்த ஒரு ஆஃபரை அவங்க ஏற்றுக்கிற மாதிரி எனக்கு தெரியல பர்சனலாக. ஆனால் இன்னொரு பக்கமும் நம்ம பார்த்தே ஆகணும். அமெரிக்காவுக்கு இப்போ வரைக்கும் ஆயிலை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு நல்ல மாற்று நாடு கிடைக்கவே இல்லை. ஏன்னா இவ்வளோ வருஷமாக ரஷ்யா தான் அமெரிக்காவுக்கு அதிகப்படியாக ஆயிலை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ரஷ்யா பகைச்சிக்கிட்டு வர்த்தகத்துக்கு ஒட்டு மொத்தமாக அமெரிக்கா புள்ளி வச்சிருச்சு. அந்த புள்ளியை கமாவாக மாற்றுறதுக்கு கூட மேபி அமெரிக்காவோட இந்த அறிவிப்பு அமைஞ்சிருக்கலாம். ஏன்னா அவங்களும் அடிபட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சவுதி கிட்ட போனாங்க, ஒபெக் நாடுகள் கிட்ட போனாங்க, யாருமே அமெரிக்காவுக்கு எண்ணெய் கொடுக்க தயாராக இல்லை. இதனாலேயே அமெரிக்காவில் 14 வருஷங்களை இல்லாத அளவுக்கு எரிபொருள் விலையேற்றம் மக்களை போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு அமெரிக்கர்களை. இந்த நேரத்தில் அமெரிக்காவே கையை பிசைய ஆரம்பிச்சிடுச்சு. இந்த கலைபுரம் இப்படியே போனால் வேலைக்காவாது, ஆட்சி கலையாமல் இருக்கிறதே பெரிய விஷயமா மாறிடும் போல இருக்குன்னு அவங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க போல இருக்கு. அதோட ஒரு வெளிப்பாடாக தான் இந்த ஒரு ஆஃபரை நம்ம பார்க்கலாங்க. நமக்கு தேவை இந்த கலைபுரம் முடிஞ்சால் போதும். ரஷ்யா இந்த ஆஃபரை ஏற்றுக்கிட்டாலும் ஓகே, வரவேற்கலாம். ஆனால் நிராகரிக்க தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த டான்பாஸில் ஆரம்பித்த பிரச்சனை தான் யுக்ரைன் பொதுமக்கள் உயிரை எடுக்கிற வரைக்கும் 55 நாட்களை கடந்து இப்போ வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட டான்பாஸில் பேட்டில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்ற விஷயத்தை அஃபிஷியலாக சொல்லியிருக்கு யுக்ரைன் அரசு.
இந்த டான்பாஸை மையமாக வச்சு நடந்துட்டு இருக்க இந்த கலைபரம் இன்னும் உக்கிரமான கட்டத்தை எட்ட போகுதுன்னு ukraine அரசு சொல்லியிருக்கு. ஸோ ukraine அரசோட இந்த ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிளைமாக்ஸுக்கு நம்ம வந்திருக்கோம். சமீபத்தில் அமெரிக்கா ஒரு வேலையை பார்த்துருந்தாங்க. யுக்ரைனியன் சோல்ஜர்ஸில் சிலரை மட்டும் செலக்ட் பண்ணி அவங்கள வாஷிங்டனுக்கு அழைச்சி அவங்களுக்கு ட்ரோன்ஸ் எப்படி இயக்கிறது, எப்படி அதன் மூலமாக அட்டாக் பண்ணுறது, இது சம்மந்தமான தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுத்து அமுச்சு விட்டுருந்தாங்க. இந்த பயிற்சி நடவடிக்கை தொடர்ந்து ட்ரோன்ஸையும் நூற்றுக்கணக்கில் ukraine ராணுவத்துக்கு அமெரிக்கா கொடுத்துச்சு. இதை யுக்ரைனர்கள் திறம்பட பயன்படுத்தவும் செஞ்சாங்க, அதையும் நம்ம ஒத்துக்கணும். ஆனால் இன்னொரு பக்கம் ரஷ்யா சொல்கிறது 470 ட்ரோன்ஸ் நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கொடுத்த பயிற்சியை கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களே யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ். இதனால் அமெரிக்கா இப்போ என்ன பண்ணுறாங்க, அடுத்த கட்டமாக இந்த ஹொவைட்சர்ஸ் இருக்குல்லங்க, இதை இயக்குவதற்கான பயிற்சியை யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ்க்கு அடுத்த லெவலில் கொடுக்க போகிறாங்களாம். ஏன்னா இந்த ஹொவிட்சர்ஸை இயக்குற ஒரு திறன் யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் கையில் இருக்குது. ஆனாலும் அது பத்தலைங்க. ஏன்னா அவங்க எதிர்த்து நிற்கிறது மலை, ரஷ்ய இராணுவன்ற மிகப்பெரிய மலை. அதை எதிர்த்து ஏதோ ஆரம்ப கட்டத்தில் பயிற்சி பெற்றவங்கள பெருசாலாம் சோபிக்க முடியாது. இதை அமெரிக்கா நல்லா உணர்ந்திருக்கு. அதனால தான் இந்த ஹொவிட்சர்ஸை எப்படி இயக்கணும்னு சொல்லிட்டு யுக்ரைனியன் சோல்ஜர்ஸில் அதே மாதிரி ஒரு சிலரை செலக்ட் பண்ணி அமெரிக்காவுக்கு அழைச்சி பயிற்சி கொடுக்க போகிறாங்களாம். பயிற்சி கொடுத்த பிற்பாடு இந்த ஹொவிட்சர்ஸை அதிகமாக கொடுப்பாங்க. இதுதான் மரபு. ஒரு பயிற்சியை கொடுத்தா கூடவே அந்த எக்யூப்மெண்ட்டை சேர்த்து கொடுத்து விட்டுருவாங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் ukraine ராணுவத்துக்கு அமெரிக்கா எந்த அளவுக்கு ஹொவிட்சர்ஸ் உதவியை பண்ண போதுன்னு. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.